அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மொச்சைக்கொட்டை சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மொச்சைக்கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மொச்சைப்பயிறு பொங்கல் பண்டிகையில் முக்கியமானது. மொச்சைக்காய் பார்க்குறதுக்கு அவரைக்காய் மாதிரி இருக்கும். இதை உரிக்கும் பொழுது உள்ள 4 அல்லது 5 கொட்டைகள் இருக்கும். இலையுதிர் காலத்தில் அறுவடை செய்யப்படுகின்ற இந்த மொச்சைக்கொட்டை நிறைய நன்மைகளை கொண்டிருக்கு. பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளடக்கிய இந்த மொச்சைக்கொட்டை ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு வழுவழுன்னு இருக்கிற இந்த மொச்சைக்கொட்டை பட்டர் பீன்ஸு அப்படின்னு சொல்கிறோம். மொச்சைக்கொட்டையை இரவு முழுவதும் ஊற வச்சு அடுத்த நாள் காலைல கொட்டையை பிதுக்கி குழம்பு வைக்கும் பொழுது அதை பிதுக்கு பருப்பு கொட்டை குழம்பு அப்படின்னு கிராமப்புறங்களில் இன்றளவுல கூட நிறைய பேர் அதை செய்வாங்க. இந்த பருப்பை உலர வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். மொச்சைக்கொட்டையில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். Vitamin A, vitamin C, vitamin K, vitamin B6, thiamine, தாமிரம், செலினியம், இரும்புச்சத்து, niacin, riboflavin, choline, sodium, selenium, துத்தநாகம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இந்த மொச்சக்கொட்டையில் அடங்கியிருக்கு. புரோட்டீன்கள், நார்ச்சத்து அதிகம் அப்படிங்கிறதுனால, நிறைவுற்ற கொழுப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால, நிறைய புரோட்டீன்கள் இருக்கிறதுனாலையும் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தலாம். இந்த நார்ச்சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க, வாதம் மற்றும் தோல் தொடர்பு நோய் இருக்கிறவங்க இதை தவிர்க்கிறது நல்லது. ஒரு கப் அளவுக்கு இருக்கிற மொச்சை பயிரில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். கலோரிகள் 209 இருக்குது, புரோட்டீன் 12 கிராம் இருக்குது, கொழுப்பு 0.5 கிராம் இருக்குது, கார்போஹைட்ரேட் 9 கிராம் இருக்குது, மேங்கனீஸ் 92% இருக்குது, காப்பர் 58% இருக்குது, மெக்னீஷியம் 30% இருக்குது, இரும்புச்சத்து 23% இருக்குது, பொட்டாசியம் 21% இருக்குது, தயாமின் 21% இருக்குது, வைட்டமின் சி 19% இருக்குது, வைட்டமின் B6 19% இருக்குது, பாஸ்பரஸ் 18% இருக்குது. நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த மொச்சைக்கொட்டை செரிமானத்தை அதிகப்படுத்துது, அஜீரணம் நீங்கி மலச்சிக்கலை தீர்த்து வைக்குது, காய்ச்சலை கட்டுப்படுத்துகிற தன்மை இந்த மொச்சைக்கொட்டைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைச்சி இதய நோய்கள் வராமல் பாதுகாக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு என்னெல்லாம் சத்துக்கள் தேவையோ அத்தனை சத்துமே இந்த மொச்சக்கொட்டையில் அடங்கியிருக்கு. ஒரே மொச்சை பயிரில் அடங்கியிருக்கு. பெண்களை பாதிக்கக்கூடிய இரத்த சோகை பிரச்சனைக்கும் அதிக உதிரப்போக்கு பிரச்சனைக்கும் இந்த மொச்சக்கொட்டை ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இது வரைக்கும் மொச்சக்கொட்டையில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துருக்கோம், அதோடைய பயன்கள் பற்றி பார்த்துருக்கோம்.